வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிரடியாக நீக்கப்படும் முன்னாள் ஜனாதிபதிகளின் ராணுவ பாதுகாப்பு சபையில் அமைச்சர் அறிவிப்பு. வேட்பாளர்களின் செலவு அறிக்கைகளை பகிரங்கப்படுத்திய தேர்தல் ஆணைக்குழு. ஜனாதிபதி அனுர புத்தகயாவின் மகோபோதி ஆலயத்திற்கு விஜயம். தமிழக மீனவர்களை விடுவிக்குமாறு கோரி ராகுல் காந்தி அவசர கடிதம். சூழ்ச்சிகள் குறித்த ரகசிய தகவல்கள் கைவசம் அனுரவிடம் வாய்ப்பு கோரும் ஞானசார. மீண்டும் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வராதவாறு செயற்படுங்கள் சபையில் எச்சரித்த எதிர்க்கட்சித் தலைவர். கட்டணத்தை செலுத்த முடியாமல் தவிக்கும் மக்கள் மின்சாரம் துண்டிக்கப்படும் சம்பவங்கள் உயர்வு. அரிசிக்கும் கியூ ஆர் குறியீடு கொண்டுவர வேண்டிய நிலை சடுதியாக அதிகரித்த புலியின் விலை. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைய அர்ச்சுனா எம்பிக்கு தடை, அதிகாரிகளுக்கு பரந்த உத்தரவு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான போலீசாரின் பாதுகாப்பு தவிர்ந்த அனைத்து ஆயுதப்படைகளின் பாதுகாப்பும் எதிர்வரும் வாரத்திலிருந்து நீக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறியுள்ளார். ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு மதிப்பீட்டின் பின்னர் உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கென ஏனைய கடமைகளில் ஈடுபட்டுள்ள சில அதிகாரிகளும் நீக்கப்படவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் அரசாங்கம் இதுவரை செலவிட்ட பணத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாவை சேமிக்க முடியும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்கள், கட்சியின் செயலாளர்கள், சுயேட்சை குழு தலைவர்கள் மற்றும் தேசிய பட்டியல் வேட்பாளர்களின் செலவு அறிக்கைகள் இன்று முதல் பகிரங்கப்படுத்தப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பான அறிக்கைகள் அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் ராஜகிரியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்திலும் பகிரங்கப்படுத்தப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட காலப்பகுதியில் மாவட்ட மட்டத்தில் அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் எண்ணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வேட்பாளர்களில் ஏழாயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு பேர் செலவு அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளனர். சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்டு அறுநூற்றி தொன்னூறு வேட்பாளர்களில் நானூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாகவும் அஞ்சூற்றி இருபத்தி ஏழு தேசிய பட்டியல் வேட்பாளர்களில் நானூற்றி முப்பத்தி நான்கு பேர் தங்களது அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anura kumara dissanayake இன்று காலை பீகாரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற புத்தகயாவின் மகாபோதி ஆலயத்திற்கு சென்று வழிபட்டார்.
பீகாரை சென்றடைந்த ஜனாதிபதியை கயா விமான நிலையத்தில் வைத்து மூத்த அரசு அதிகாரிகள் வரவேற்றனர். அத்துடன் புத்தகயாவின் மகோபோதி ஆலய வளாகத்திற்குள் சென்ற ஜனாதிபதியை பௌத்த பிக்குகள் அன்புடன் வரவேற்றனர்.
இலங்கை ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக மீனவர்களை விடுவிக்குமாறு கோரி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அந்த நாட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார்.
ஜனாதிபதி anura kumara dissanayake இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் ராகுல் காந்தி இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்தியாவின் டெல்லிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை ஜனாதிபதியிடம் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுத்து நிறுத்துமாறு வலியுறுத்தவும் அவர் கோரியுள்ளார். அத்துடன் மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படை கைப்பற்றுவதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குறித்த மீன்பிடி படகுகளை மீட்க இலங்கை ஜனாதிபதியிடம் வலியுறுத்த வேண்டும் எனவும் இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அபராதத்தை ரத்து செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுதியுள்ள கடிதத்தில் கோரப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இலங்கை சிறைகளில் நூற்றி நாற்பத்தி ஒரு தமிழக மீனவர்கள் சிறை வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய அமைச்சர் கீர்த்தி வரதன் சிங் தெரிவித்துள்ளார். இதில் தொன்னூற்றி ஆறு பேர் தண்டனை பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழ்நாட்டு மீனவர்களில் நூற்றி தொன்னூற்றி எட்டு படகுகளையும் இலங்கை அரசாங்கம் கைப்பற்றியுள்ளதாக இந்திய அமைச்சர் கீர்த்தி வரதன் சிங் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் அதிகரித்து வரும் இனவெறி மற்றும் மதவெறி குறித்து தாம் சேகரித்துள்ள முக்கியமான தகவல்களை பெற்று விவாதிக்க ஒரு முறையான நிறுவனத்தை நிறுவுமாறு பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு துறையிடம் இல்லாத தகவல்கள் கூட தன்னிடம் இருப்பதாகவும் கூறியுள்ளார். எனினும் இந்த தகவல்களை தாம் வைத்திருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. தாம் இந்த அரசாங்கத்தை நம்புவதால் அவற்றை அரசாங்கத்தால் நிறுவப்பட்டு ஒரு உண்மையான நிறுவனத்திடம் ஒப்படைக்க விரும்புவதாக தேரர் குறிப்பிட்டுள்ளார். மகா சங்கத்தினராக பண்டைய காலங்களிலிருந்து நாட்டையும் தேசத்தையும் பாதுகாப்பும் பொறுப்பு தங்களுக்கு உள்ளது. கடந்த காலங்களிலும் தாங்கள் அந்த கடமைகளை செய்த போதும் துரதிருஷ்டவசமாக எவரும் தங்களின் பேச்சை கேட்கவில்லை. அதற்கு பதிலாக நாட்டில் இனவெறியை உருவாக்கியவர்கள் போல தாம் நடத்தப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை இனவெறி மற்றும் மத சகிப்பின்மை இல்லாத சூழலை உருவாக்க இப்போது நாடு ஒரு நல்ல வாய்ப்பை பெற்றுள்ளது. ஜனாதிபதி anura kumara dissanayake இந்தியாவிற்கு செல்வதற்கு முன்னர் சில மதிப்புமிக்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் என்று தெரிவித்துள்ளார். தனது உரையில் எந்தவொரு இனவெறி நடவடிக்கைகளையும் அனுமதிக்கப் போவதில்லை என்று அவர் கூறியுள்ளார். எனவே இந்த வாக்குறுதியை தாம் மரியாதையுடனும் ஒப்புதலுடனும் முழுமையாக ஆதரிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பல வருட இனவெறி மற்றும் பிரிவினைவாதத்தால் இலங்கை தேசம் சோர்வடைந்துள்ளதென்றும் தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மீண்டும் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்க வேண்டிய தேவைப்பாடு ஏற்படாதவாறு நடந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டமன்றத்தின் உரிமைகளை பாதுகாத்துக் கொண்டு மக்களுக்கு உகந்த சேவையை வழங்குவதில் சபாநாயகருக்கு தனித்துவமான வகிபங்கு உண்டு. இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தரமான அரசு சேவையை வழங்குவதில் சபாநாயகரின் பாத்திரம் தனித்துவமானது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். சகல உறுப்பினர்களினதும் கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் வேறுபாடின்றி கேட்பதன் மூலம் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காளராக சபாநாயகர் மாறுகின்றார். முன்னாள் சபாநாயகரை போன்று நடந்து கொள்ளாது பணியை சிறப்பாக முன்னெடுக்குமாறு மீண்டும் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்க வேண்டிய தேவைப்பாடு ஏற்படாதவாறு நடந்து கொள்ளுமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதேவேளை பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள கலாநிதி ஜெகத் விக்ரமரத்னவிற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவருமான ரிஷாட் பதியுதீன் சபையில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் சகல கட்சிகளையும் அனைத்து உறுப்பினர்களையும் சமமாக மதித்து அனைவரினதும் உரிமைகளை பாதுகாத்து நேர்மையாக செயற்படுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களை வாழ்த்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் மின்சாரம் துண்டிக்கப்படும் சம்பவங்கள் கடுமையாக அதிகரித்துள்ளதாக மின்சாரம் பயன்படுத்துவோர் சங்கம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை மின்சார துண்டிப்புகள் வேகமாக அதிகரித்து வருவதாக சங்கத்தின் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் உரிய நேரத்தில் பணம் செலுத்தாமையினால் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று மின்சாரம் துண்டிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஜனவரி முதல் ஜூன் வரை ஆறு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஆறு மின்சார துண்டிப்புகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐந்து லட்சத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது வீடுகள், எட்டாயிரத்து அஞ்சூற்றி எழுபத்தி ஒன்பது தொழிற்சாலைகள், இரண்டாயிரத்தி தொன்னூறு வழிபாட்டு தலங்கள், முப்பத்தி ஒன்பது கொட்டல்கள், முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பொதுத்துறை நிறுவனங்கள், கடைகள் மற்றும் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஆறு மற்றவை அடங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நாளொன்றுக்கு இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது மின்சார துண்டிப்புகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு சராசரியாக மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று மின்சார துண்டிப்புகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மின்சார சட்டத்தை மீறி இலங்கை மின்சார சபை பெரும் லாபம் ஈட்டியுள்ளது. எனினும் வாடிக்கையாளர் அடமானம் வைத்து கூட கட்டணங்களை செலுத்த வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.
நாட்டில் சடுதியாக புளியின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் எடையுடைய புளியின் மொத்த விற்பனை விலை ஆயிரம் ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாக வர்த்தக நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உலர் வலயங்களில் புளி விளைச்சல் காணப்படும் நிலையிலும் புளியின் மொத்த விலை உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மொத்த விலை அதிகரிப்பு காரணமாக நூறு கிராம் எடையுடைய புளியின் சில்லறை விலை நூற்றி ஐம்பது ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் புளியின் சில்லறை விலை ஆயிரத்து ஐநூறு ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தைக்கு போதிய அளவு புளி கிடைக்கப்பெறாத காரணத்தினால் இவ்வாறு விலை அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக வர்த்தக மத்திய நிலைய வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு தொடருமானால் அரிசிக்கும் கியூ ஆர் குறியீடு கொண்டு வர வேண்டிய நிலை ஏற்படும் என திசமகாராம அரிசி உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் டபிள்யூ எச் காமினி தெரிவித்துள்ளார். அரிசி தட்டுப்பாடு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அரிசி மற்றும் நெல் விலைகள் எப்போதும் இரண்டு அல்லது மூன்று பெரிய ஆலை உரிமையாளர்களால் தீர்மானிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு அரசாங்கமும் அவர்கள் சொன்ன விலைக்கு கீழ் வர வேண்டும். இம்முறையும் அரிசியின் விலையை பத்து ரூபாவினால் அதிகரிக்க முடிந்தது. சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் அரிசி உற்பத்தியாளர்கள் எப்போதும் விலை கட்டுப்பாட்டின் கீழ் அரிசியை வாங்குகின்றனர். ஆனால் கடைவீதிகளில் விலைவாசி உயர்ந்துள்ளதனால் நாட்டில் கிடைக்கும் அரிசியை அதிக விலை கொடுத்து வாங்கி சேமித்து வருகின்றனர். அப்படியானால் சிறு மற்றும் நடுத்தர வணிகர்கள் குறைவாக வாங்குவார்கள். ஏனெனில் விலை கட்டுப்பாட்டின் கீழ் அரிசியை வாங்கவும் விற்கவும் முடியாது. இப்போதும் கூட அறுபது சதவீதத்திற்கும் அரிசி சிறு மற்றும் நடுத்தர வணிகர்களால் சந்தைக்கு வழங்கப்படுகிறது. இவர்கள் கைவசம் பெரிய அளவில் நெல் இல்லை. சிறு மற்றும் நடுத்தர மக்கள் நெல்லை வாங்கி தினமும் வெட்டி சந்தைக்கு விடுகின்றனர். இதற்கிடையில் பெரிய அளவில் நெல் இருப்பு வைத்துள்ளவர்கள் சிறு வியாபாரிகளின் நெல் கையிருப்பு தீர்ந்தால்தான் நெல் இருப்புகளை வெளியிட துவங்குகின்றனர். நெல் இருப்பு வைத்துள்ள சிலருக்கு ஆலைகள் கூட இல்லை. பெருந்தொழில் செய்பவர்கள் செயற்கை அரிசி தட்டுப்பாட்டை காட்டிவிட்டு ஒரே நேரத்தில் அரிசி விலையை உயர்த்துகிறார்கள். அதன் மூலம் அரிசியுடன் மறைத்து வைத்திருக்கும் நெல்லை விற்பனை செய்து அதிக விலைக்கு விற்று பெரும் லாபம் ஈட்டுகின்றனர் என சுட்டிக்காட்டினார். யாழ் போதனா வைத்தியசாலையில் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா உள்ளே அனுமதிக்கப்படுவார் எனவும் வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர் உள்நுழைய முடியாது எனவும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் அலுவலகம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. அர்ஜுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நேற்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒத்திவைக்கப்பட்டது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அர்ஜுனா செல்ல வேண்டும் எனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அவர் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு இணங்க வைத்தியசாலை நிர்வாகம் நோயாளியாக தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் வைத்தியசாலை வளாகத்திற்குள் அவர் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் எம்பியிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் உரிய அனுமதியின்றி உள்ளே செல்ல முற்பட்டால் யாழ் போலீசாரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை ஒப்படைக்குமாறு வைத்தியசாலை தனது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் பலவந்தப்படுத்துதல் அல்லது துன்புறுத்தலில் ஈடுபடாமல் நிலைமையை கையாளுமாறும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கையில் சாதாரண தரம் கற்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச இங்கிலாந்தில் உயர்கல்வியையும் பல்கலைக்கழக பட்டப்படிப்பினையும் முன்னெடுத்தார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் கல்வி தகமை குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை குறித்து தொடர்ச்சியாக பேசப்பட்டுள்ளதாகவும் இங்கிலாந்தில் பட்டம் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் சுற்றாடல் துறை தொடர்பில் சஜித் இன்னும் கற்று வருகின்றார். சஜித் பிரேமதாசவின் பல்கலைக்கழக பட்டம் குறித்த சான்றிதழ்கள் தேவையெனில் எதிர்வரும் நாட்களில் காண்பிக்க முடியும். எதிர்க்கட்சித் தலைவரின் சான்றிதழ்களை கேட்பதற்கு முன்னர் தற்போதைய ஆளும் கட்சியின் உறுப்பினர்களது கல்வி தகமை சான்றிதழ்களை வெளிப்படுத்த வேண்டும் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். Sri lanka சுதந்திர கட்சியின் ஒழுக்காற்று குழுவிற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அழைக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் செயலாளர் நாயகம் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். Sri lanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே துமிந்த திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். கட்சியின் தீர்மானங்களுக்கு மாறாக செயற்பட்டதாக தயாஸ்ரீ ஜெயசேகரவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவலர்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகு நடத்தும் மாகாண பண்பாட்டு பெருவிழாவும் கண்காட்சியும் மன்னாரில் இன்று இடம்பெற்றது. அதன்படி மன்னார் நகரசபை மண்டபத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணியளவில் இதன் ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெற்றது. மங்கள வாத்தியங்களுடனும் கலை நிகழ்வுகளுடனும் விருந்தினர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். இதன்போது தமிழ், சிங்கள, இஸ்லாமிய, கிறிஸ்தவ பண்பாடுகளை வெளிப்படுத்தும் வகையில் பொம்மலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, தமிழினியம் உள்ளிட்ட விடயங்களை உள்ளடக்கி ஆரம்ப பேரணி இடம்பெற்றது. இதன் பின் பண்பாட்டு காண்பிய கூடமாக தமிழர் பண்பாட்டை பிரதிபலிக்கும் ஓவியங்கள், புத்தகங்கள், சிற்பங்கள், பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் செய்த ஆவணப்படுத்தல் வேலைகள் என்பன நகரசபை மண்டபத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கலை நிகழ்வுகளும் பரிசில் வழங்கல் நிகழ்வும் இடம்பெற்றது. நிகழ்வின் தலைமை விருந்தினராக வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவலர்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் மா பேட்ரிக் டிரென்சன், பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், சிறப்பு விருந்தினர்களாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன் மற்றும் அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமாக க கனகேஸ்வரன், கௌரவ விருந்தினராக நானாட்டான நாட்டுக்கூத்து கலைஞர் சே மாசிலாமணி ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.